மண்மங்கலம் தாலுகா லாரி உரிமையாளர் அசோசியேஷன்லேருந்து பேசுகிறேங்க. இப்போ வந்து நெரூர் ஸ்டாக் பாயிண்டில் நாங்கள் எல்லாருமே வந்து சோமூர், வேடிச்சிபாளையம், அச்சமாவரம் எல்லா வண்டிக்காரங்களும் வாங்கல், எண்பதூர் எல்லாமே வந்து நாங்கள் நெரூர் ஸ்டாக் பாயிண்ட்லேருந்து தான் மண் எடுத்துகிட்டு இருக்கோங்க. கவர்மெண்ட் நிர்ணயித்த விலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க. அவங்க என்ன சொன்னாங்க, நான் மூணு ரூபாய்க்கும் போடுறோம், நாலு ரூபாய்க்கு போடுறேன்னு சொல்லி முத போட்டாங்க. நாங்கள் அதையும் அனுசரித்து எல்லாம் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா பர்மிட் ஏற்றிட்டாங்க. ஐயாயிரத்தி ஐநூறுரூவா பர்மிட் ஏற்றிட்டு நாங்கள் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான் போடணும், நீங்கள் அப்படி போட்டிங்கன்னா தான் இங்கே வண்டி ஓட்டணும், இல்லைன்னா நீங்கள் எங்கே போய் ஓட்டுறீங்களோ ஓட்டிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதனால் வந்து எங்களுக்கு வந்து ஓனர் ஓனர் பக்கமும் அதே மாதிரி டிரைவர் பக்கமும் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கோம். அதனால் வந்து நாங்கள் கேட்டால் இங்கே வந்து குண்டர்களை வச்சோம் அடியார்களை வச்சோம் மிரட்டுறாங்க.
வந்து ஒரு ஐநூறு ஐயாயிரம் குடும்பம் பொழைச்சிட்டு இருக்கிறாங்க இந்த ஏரியாவில். நீங்கள் வந்து இதுக்கு நல்ல முடிவெடுத்து நல்ல இதை பண்ணால் தான் நாங்கள் இந்த வந்து இந்த போராட்டத்திலிருந்து நாங்கள்.
அப்படி தான் பண்ணுவோன்னு சொன்னால் நாங்கள் மீண்டும் இந்த போராட்டம் நடத்திக்கிட்டே தான் இருப்போம். அறப்போராட்டம் உண்ணாவிரதமும் இருப்போம் இங்கேயே. நீங்கள் இதுக்கு என்ன வழியோ குடும்பத்தோட வீட்டில் இருக்கிற புள்ள குட்டியை எல்லாத்தையும் கூட்டியாந்து இங்கே குடும்பத்தோட உண்ணாவிரதம் இருப்போம்.